துபாயில் வேலைக்காக சென்ற இடத்தில் உரிய ஊதியம், உணவு தராததால் பிச்சை எடுத்து சாப்பிடுவதாக தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த செல்வகிருஷ்ணன் மற்றும் அவருடன் பணிபுரியும் தமிழக இளைஞர்கள் வீடியோ வெளியிட்டிருக்கிறார்கள்.
நாங்கள் இந்தியாவிலேருந்து துபாய்க்கு அல்சாக்னு ஒரு கம்பெனிக்கு ஏஜென்ட்டுக்கு 2 லட்சம் கட்டி இங்கே நாங்கள் வேலைக்கு வந்தோம். இங்கே வந்த இடத்துல எங்களுக்கு 2200 திராம்ஸ் எங்கிட்ட வாங்கி எங்கள் பாஸ்போர்ட்டையும் வாங்கினாங்க. ஏன் பாஸ்போர்ட்டை வாங்கினீங்கன்னு நாங்கள் கேட்டோம். அதுக்கு எல்லாத்தையும் நாங்கள் வாங்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நாங்கள் வேலைக்கு போனோம். வேலையில் ஒர்க் டார்ச்சர் அது இதுன்னு நிறைய. இதை ஏஜென்ட்ட சொல்லையில் ஏஜென்ட்டு தகாத வார்த்தையில பேசி அவன் கொலை முயற்சிங்கிற அளவுக்கு பேசுகிறாங்க. அதை நாங்கள் விட்டு வேலை பார்த்து சம்பளமும் எங்களுக்கு தரல. சம்பளத்துக்கு நாங்கள் கேட்கையில நான் போட்டையில தான் போடுவேன்னு சொல்லி ஓனர் சொல்லுதாரு. எங்களுக்கு குடும்ப கஷ்டம், நீங்கள் தாங்கன்னு சொன்னோம். அதையும் மீறி நீங்கள் கேட்டிங்கன்னா, அதையும் மீறி நாங்கள் கேட்கையில தகாத வார்த்தையில் ஓனரும் பேசுதாங்க. அது நாங்கள் எங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியலை. அவங்க அடிக்கையும் வராங்க. என்ன செய்யணும்னு தெரியாமல் நாங்கள் லேபர் கோர்ட்டில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்க அதுக்கு எங்களுக்கு மேலே ஃபேக் கம்ப்ளைண்ட் ஒன்று ஓனர்கிட்டருந்து அவங்ககிட்டருந்து கொடுத்தாங்க. மலையாளிக்காரர் ஓனர் அவர் கொடுத்தாங்க. அந்த கம்ப்ளைண்ட் எங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு அவங்க கம்ப்ளைண்ட் இதாகிடுச்சு. எங்களுக்கு எல்லாம் இதாகிடுச்சு. மறுபடியும் நாங்கள் விசா கேன்சலேஷன் எல்லாம் கொடுத்து விசா கேன்சல் ஆகி வந்துருச்சு. மார்ச் 7ஆம் தேதி 2025 வரைக்கும் எனக்கு இருக்குது. அவங்கள்ட்ட சரின்னு இதை கொண்டு போயிட்டு நாங்கள் ஓனர்கிட்ட பாஸ்போர்ட் கேட்டோம். பாஸ்போர்ட் கேட்டதுக்கு பாஸ்போர்ட்லாம் தர முடியாது, உன்னையால் என்ன பண்ண முடியுமோ பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க. சரி நீங்கள் தாங்குங்க, நாங்கள் போனோம், எங்களுக்கு வேறு வழி இல்லைன்னு அவங்கள்ட்ட சொன்னோம். அதுக்கு அவங்க நான் அவன் மேலே இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன்னு சொல்லி எங்கள் மேலே ஃபேக்கான கம்ப்ளைண்ட் இப்போ கொடுத்துருக்காங்க. 3 வருஷம் ஜெயிலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மிரட்டுதாங்க. என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியலை. அது போக எம்போசிக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டோம். அவங்க என்ன சொல்லுதாங்கன்னா, துபாய் ரூல்ஸ் படி நீங்கள் 2 வருஷம் இங்கே வேலை பார்த்து தான் ஆகணும், அவங்க சொல்கிறத நீங்கள் செஞ்சு தான் ஆகணும்னு அவங்க அவங்களுக்கு ஃபேவராகவே பேசுதாங்க எம்பசியில். எனக்கு எப்படியாச்சும் எங்களை ஊருக்கு அனுப்பிடுங்க, எங்கள் குடும்பம் ரொம்ப வறட்சியில் இருக்காங்க, ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு, சாப்பிடக்கூட வழி இல்லாமல் இங்கே நாங்கள் இருக்கோம். கிட்டத்தட்ட 1.5 மாதமாக கிடைக்க ஒவ்வொரு ஆள்கிட்டையும் பிச்சை எடுத்து நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம் சார். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணி ஊருக்கு வர்றதுக்கு வழி பாருங்களேன். நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். இங்கே எங்களுக்கு உசுருக்கு கூட உத்தரவாதம் இல்லை, எப்படியாச்சும் காப்பாற்றிடுங்க.
தனது மகனை மீட்டுத் தரக்கோரி செல்வகிருஷ்ணனின் தாய் தென்காசி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்திருக்கிறார்.